Welcome to my channel. இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, உளுந்த வடையை போட்டு மோர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். மோர் குழம்பு செய்ய நம்ம என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கோன்னா, ஒரு 2 ஸ்பூன் அளவு தேங்காய், ஒரு 4 வெங்காயம், ஒரு இஞ்சி, ஒரு பூண்டு ஒன்று எடுத்துக்கோங்க, ஒரு 4 மிளகாய். நான் ஒரு நாலு பேருக்கு தக்கன செய்ய போகிறேன். அதான் இவ்வளோ மசாலா எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தாளிக்கிறதுக்கு நிறைய பொடி வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறதுனால நான் வெங்காயம் குழம்புக்கு கொஞ்சமாக எடுத்திருக்கேன். மோர் எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் கடலைப்பருப்பு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். பச்சரிசியும் ஊற வச்சு நீங்கள் வச்சுக்கலாம். நான் மாவு இருந்ததுனால பச்சரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் நம்ம இஞ்சி, பூண்டு, மிளகாய் எல்லாத்தையும் போட்டு தேங்காய் எல்லாம் போட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலா எடுத்து வச்சுருந்ததெல்லாம் போட்டு ஒன்றா அரைச்சி வச்சுக்கலாம். அந்த வெங்காயம், கருவேப்பிலை, வத்தல், அந்த சீரகம் எல்லாம் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு ஒன்றா மிக்சியில் போட்டு நம்ம பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். பொடி வெங்காயமே போடுங்க, சீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிடுங்க. மசாலா கூட சீரகம் ஆட் பண்ணி தேங்காயும் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். மோர் குழம்பு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மோர் குழம்பு இப்படி உங்கள் வீட்டில் நீங்களும் செய்யுங்க. நம்ம பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. முதல்ல இந்த மசாலாவை சும்மா நம்ம சட்டியில் போட்டு நல்லா ரொம்ப பச்சை வாசனை இருக்கும்ல, அதனால நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா மசாலா வாசம் போகிற அளவுக்கு ஒரு 10 மினிட்ஸ்க்கு மேலே நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா மசாலா வாடை அப்படியே போட்டும். இது கூட நம்ம என்னெல்லாம் ஆட் பண்ண போகிறோன்னா, ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் ஆட் பண்ணணும், அரை டீஸ்பூன் காயப்பொடியும் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ ஆட் பண்ணலாம் அதை. நம்ம அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் காயப்பொடி. இங்கே காயம் எல்லாமே வீட்டிலே உடச்சி திரித்து வச்சுக்கோங்க. கடையில் உள்ள காயப்பொடியெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, அப்போ தான் கொஞ்சம் வாசமாக இருக்கும். நம்ம வீட்டிலே காயம் வாங்கி உடச்சி திரித்து வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வடையை ரெடி பண்ணி அது கூட ஆட் பண்ணிடலாம். நல்லா ஒரு கரண்டி வச்சு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நல்லா அதை கொதிக்கி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் சிம்லேயே வைங்க, இல்லைன்னா பொங்கி வெளியில் வந்துடும். இதை தாளித்து கொட்டியாச்சு. தாளிக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம்னா, பெருஞ்சீரகம், சீரகம், வத்தல், கருவேப்பிலை, வெங்காயம். கடுகு போடலை, அதனால் நீங்கள் கடுகு போடாதீங்க. தாளிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருந்தால பெருஞ்சீரகம்னா சோம்பு, சின்ன சீரகம், வெங்காயம், வத்தல், கருவேப்பிலை, இது மட்டும் தான் போட்டு நம்ம தாளிச்சிருக்கோம். கடுகுலாம் போடலை, கடுகுலாம் போட வேண்டாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மோரை ஆட் பண்ணிக்கோங்க. தாளித்து ஊற்றிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் மோரை ஆட் பண்ணிடுங்க. மோரை நல்லா ஒரு மற்ற வச்சு நல்லா கடைஞ்சிக்கிடுங்க. ஒரு மாதிரி திரி திரியாக இருக்கும். நல்லா கடைஞ்சிட்டு ஆட் பண்ணுங்க. இல்லைன்னா மேலே ஒரு மாதிரி திரி திரியாக வந்து இது நல்லா அப்படி ஒன்றுமே வரல பாருங்கள். நல்லா சூப்பராக ஆகிட்டும் மோர் குழம்பு.
கீழே இறக்கி வச்சிடலாம் நம்ம. இப்போ ரெடி ஆகிட்டு மோர் குழம்பு. மல்லி இலை இருந்தால் நல்லா மல்லி இலையை தூவி அது மேலே போடுங்க. இறக்கி வச்சுட்டு சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம உளுந்த வடை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
உளுந்த வடைக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, ஒரு மிளகாய், உளுந்த ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். அது கூட காயப்பொடி போட்டிருக்கேன். உப்பு ஆட் பண்ணுறோம். உப்பு ஆட் பண்ணி நம்ம வடைக்கு ரெடி பண்ணி நல்லா பிணைஞ்சிக்கலாம். கருவேப்பிலை, ஒரு மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா ஆட் பண்ணி, ஒரு மிளகாய் போட்டால் போதும். நல்லா ரெண்டாக கீறி கட் பண்ணி போடுங்க. நல்லா போட்டு பிசைஞ்சு எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு கடாயில் வடையை போட்டு எடுத்துக்கலாம். இந்த மோர் குழம்பு செய்யல தாளிக்கையில் கடுகு போட வேண்டாம். கடுகு போட்டால் அந்த கடுகு வாசனை வேறு வித்தியாசமாக இருக்கும். அதனால் சோம்பும் சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை அந்த மாதிரி அதை மட்டும் யூஸ் பண்ணி தாளிங்க. தாளிச்சிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மோரை ஆட் பண்ணுங்கள். ஸ்டவ்வை ஆன்லேயே வச்சு மோரை ஊற்றாதீங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மோரை ஆட் பண்ணுங்கள். உளுந்த வடை தயார். இப்போ இந்த உளுந்த வடையை நம்ம மோர் குழம்புல போட்டுடலாம். ஒன்று ஒன்றா எடுத்து மோர் குழம்புல போட்டு அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே நம்ம மூடி வச்சிடணும். மூடி வச்சா வடை நல்லா குழம்புல ஊறி ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வித்தியாசமாக இருக்கும். குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிங்க மோர் குழம்பு, அப்போ தான் நல்லாயிருக்கும். நன்றி.